வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் 4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் பள்ளியின் 9ஆம் ஆண்டு விழா வெற்றிகரமாக கொண்டாடப்பட்டது. சீர்காழி காரைமேடு ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் பள்ளியில் 31/1/2026 அன்று 9ஆம் ஆண்டு விழா கலைடாஸ்கோப் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ராஜ்கமல் தலைமை வகித்து உரையாற்றினார். பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை இயக்குநர் அமுதா நடராஜன், பள்ளி தாளாளர் ஆதித்யா ராஜ்கமல், டிரஸ்டிகள் டாக்டர் காயத்ரி செந்தாமரை கண்ணன், டாக்டர் செந்தாமரை கண்ணன், முதல்வர் சுனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை முதல்வர் சுகந்தவல்லி வரவேற்புரையாற்றினார். முதல்வர் சுனிதா பள்ளி வளர்ச்சி மற்றும் திட்டங்கள் பற்றி விளக்கம் அளித்தார். இஸ்ரோ முன்னாள் செயல் இயக்குநர் ஜெயக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்தார். விழாவில் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி முதல்வர் ராமலிங்கம், நிர்வாக அலுவலர் சீனிவாசன், கல்வி ஆலோசகர் பழமலைநாதன், செயலரின் உதவியாளர் பிரசன்னா, புரவலர் முத்துகிருஷ்ணன், தலைமை ஆசிரியர் முரளிதரன், ரோட்டரி செயலாளர் செல்வ முத்துக்குமார், முருகவேல், துணை முதல்வர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் திரளாக பங்கேற்றனர். இதில் கல்வி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தாளாளர் ஆதித்யா ராஜ்கமல் ஆண்டு மலர் இங்க் அண்ட் ஐடியாவை வெளியிட அதனை ஜெயக்குமார் பெற்றுக்கொண்டார். விழாவில் மாணவர்களின் கண்களை கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். முதல்வர் சுனிதாவின் நன்றி உரையுடன் விழா இனிதே நிறைவுற்றது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.